கொஞ்சம் Sir, Palani to Andhra திருப்பதிக்கு Daily trip bus இருந்தது.
Palani to Andhra. Palani to Andhra.
Evening four o'clock. Corona டைம்ல ஸ்டாப் ஆயிருச்சு. இப்போ அதை ரெகுலர் பண்ண முடியுமா? இப்போ இல்லை, அது இல்லை பஸ்
இப்போ இல்லையா? அது இல்லை, நேற்று ரெண்டு மூணு விஷயம் சொல்லியிருக்காங்க எல்லா இடத்துல. இது நீங்க சொல்லிட்டீங்களா? இது நான் நான் பார்த்துக்கிறேன். டெய்லி இருந்தது, இப்போ கரோனா கரோனா டைமுக்கு அப்புறம் அது நிறுத்திட்டாங்க, ஸ்டாப் ஆயிடுச்சு.
கொரோனா டயத்தில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க
அது அது நான் எப்படி ஆரம்பிக்கணும்னு நான் சொல்றேன். ஆர்டிசி சேர்மனுக்கு நான் சொல்றேன், நான் சொல்லிட்டு அதில்
சார். அதே மாதிரி பழனி டு திருப்பதி ட்ரெயின் ஒன்று ஸ்பெஷலாக இன்டர்சிட்டி மாதிரி ஏதாவது விட வாய்ப்பு இருக்குமா? நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பேசி ஏதாவது
இல்லை, கண்டிப்பாக நான் கண்டிப்பாக அது அது மது ஆனந்த் எல்லாம் பார்த்து கேட்டு எழுதிக்க இதெல்லாம் எழுதிட்டு அப்புறம் நான் கண்டிப்பாக நான் பேசுகிறேன் சார். ரெண்டு மூணு விஷயத்தை நான் ரெண்டு மூணு டெம்பிள்ஸ்க்கு இது மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து மகாராஷ்டிராவில் கூட அதே நான் ரெக்வெஸ்ட் பண்ணேன், ஒரு ஆரம்பிக்க போறேன்னு சொன்னாங்க. இது இந்த ரெக்வெஸ்ட் நான் கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ரயில்வே மினிஸ்டர் நான்
திருப்பதி மாதிரி பழனியில இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷாலிட்டி செய்யலாம்ங்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா சார்?
இல்லை, நான் இப்போ திடீர்னு சொல்ல முடியல. இது ரொம்ப திவ்யமான க்ஷேத்திரம். இது இது கண்டிப்பாக திருப்பதி திருப்பதி லெவல் இருக்கிறோம். அது என்னென்ன பண்ணணும், அது ஒரு பக்தரா நானும் என்ன என்ன பண்ணணும்னு யோசிச்சு என்னோட ஃப்ரெண்டு நண்ப நண்பர் இவர் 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 நான் அனுப்புகிறேன். நான் கொஞ்ச நே ஒரு ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் அனுப்பிட்டு எல்லாம் ஆறு ஆறு சிக்ஸ் ஆறு சுப்பிரமணியன் முருகன் கோயில் இருக்குது, எல்லாம் என்னென்ன பண்ணணும், அது அப்புறம் ஒரு பிளான் லைக் நான் கொடுக்க சொல்கிறேன் அவருக்கு. ஸோ கண்டிப்பாக என்ன எந்த அளவுக்கு நான் பண்ண முடியும் கண்டிப்பாக நான் அது பண்ணுவேன்.
Sir, மணிப்பூர்ல குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தியிருக்காங்க.
என்ன சார் என்ன சார்
மணிப்பூர் மணிப்பூர்ல குடியரசு பிரசிடென்ட்.
அது இங்கே கோயிலில் கோயிலில் அரசாங்கத்தை பற்றி வெளியே கோயில்
இந்த லட்டு விவகாரம், திருப்பதி லட்டு விவகாரத்துல நாலு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
அது நான் முதல்லேருந்தே நான் ஒரு அதுக்கு முன்னாடி நான் நடக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டரை வருஷம் முன்னாடியே நான் சொல்லிட்டேன், தப்பு நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அது ஃபைனலாக அது அவருக்கு இப்போ பனிஷ்மெண்ட் கிடைக்கிறது, கல்பிட்ஸ் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. அது சந்தோஷம். அது கடவுள்கிட்ட யாருமே இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அது அந்த மாதிரி பண்ண எது இருந்தாலும் சார் தப்பு நடக்கிறது பார்க்காம இருக்கக்கூடாது. அது வெளியே வந்து நம்ம அது கடவுளுக்கு நிற்கணும். அது தப்பு நடக்காம.
tamilnadu யாத்திரை எப்படி சார் இருக்கு? tamilnadu யாத்திரை உங்களுக்கு எப்படி திருப்தியா இருக்கு?
நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது நான் முதல் வாட்டில இதுக்கு ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இப்படியே போயிட்டேன். பட் அது அது அந்த டைம் தெரியல. பட் இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ஒரு என்ன சொல்றது, எப்படி எப்படி என்ன சொல்லுங்க, எத்தனை வருஷம் எப்படி வருஷம்
சார், இப்போ என்ன வேண்டுதல் பழனி முருகன் என்ன சார் வேண்டுதல்? சார், இப்போ palani murugan கோயில் என்ன வேண்டுதல் வச்சிருக்கீங்க சார்? palani murugan கோயில் இப்போ என்ன வேண்டுதல் வச்சிருக்கீங்க சார்?
தேசத்துக்கு நம்ம நான் தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கட்டும். இது நான் எங்க போனாலும் சரி கடவுள்கிட்ட என் பத்தி நான் கேட்கறது இல்லை, மக்களுக்கு நல்லதாகணும்.
சைடு சைடு.
நான் எங்க எந்த இடத்துக்கு நான் ரைட் ஃப்ரம் நான் குழந்தை இருக்கிறது டைம்ல இருந்து நான் எப்பவுமே மக்கள் நல்லதா இருக்கணும், அதுதான் ப்ரேயர். அது தவிர எதுவுமே இருக்காது.
சார், இப்போ மத்திய அரசு வந்து வக்போர்டு மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த மத்திய தமிழ் இந்தியா முழுவதும் இப்போ பிரச்சனை ஏற்பட்டிருக்கு.
வக்போர்டு.
வக்போர்டு சார்.
அது பார்த்துட்டு ஒரு டீப்பான சப்ஜெக்ட். அது அது இன்னொரு இடத்துல நான் பேசுவேன்.
ஆந்திராவோட பொது சிவில்.
ரெண்டு பேர் எடுத்துட்டு அப்படியே கிளம்புங்க. சரி, எடுத்துட்டு கிளம்புங்க. உங்களுக்குள்ள புள்ளி வச்சு ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்க எங்களை ஏசுறாங்கப்பா. ஆ ஏறுறாங்க. டிஎஸ்பியே விட மாட்டாங்க எங்களை. போங்க போங்க.
பாலாஜி.
செக்யூரிட்டி கத்திட்டு இருக்காங்க.